வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம தல டோனியை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டோனியை நம்ம வீட்டு செல்லப்பிள்ளையாகவே இன்றைக்கி நம்ம நாட்டில் கொண்டாடிட்டு வரோம். அதுலேயும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் வேறு லெவலில் அவரை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்படி கொண்டாடுறதுக்கு காரணம் அவர் என்ன, அவருடைய வெற்றி சாதாரணமான விஷயம் இல்லை. அவருடைய பல போராட்டங்கள், பல தோல்விகள், பல கேலி பேச்சுகள் எல்லாத்தையும் தாண்டி அவருடைய வெற்றி ரொம்ப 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 எல்லாத்துலேயும் வெற்றி தேடி தந்த விதம் இன்றைக்கி நினச்சாலும் ஒரு விளையாட்டு வீரராக மட்டும் இல்லை, அவர் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாக இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் உணர முடியும். அவருடைய சொல்கிற அவர் கடைப்பிடிச்ச ஒரு 15 விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த 15 விஷயங்கள் வந்து அவருக்கு மட்டும் இல்லை, வரப்போகிற இளைஞர்களும் சரி, இந்த நாட்டில் வெற்றியை பெறணும், பெரிய சாதிக்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே இந்த அவர் கடைப்பிடிச்ச ஒரு 15 விஷயம் பொருந்தும். அப்படி என்ன அவர் கடைப்பிடிச்ச விஷயம், வாங்க அதை இன்னைக்கு கேட்போம்.
dhoni கடைப்பிடிச்ச அந்த விஷயங்களை நம்ம வந்து பொன்மொழிகளாகவே கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த பொன்மொழிகள் என்னங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொன்றா பார்ப்போம். 1, போராடி கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றுதான். 2, உங்களின் ஒரு வெற்றி 1000 விமர்சனங்களுக்கான முற்றுப்புள்ளி. 3, ஒரு செயலை செய்ய வேண்டுமென்றால் செய்து முடித்துவிட வேண்டும், வேறு எதை பற்றியும் சிந்திக்கக்கூடாது. 4, நீங்கள் செய்யும் தவறுகளும் சரியானவையே, அவற்றை மீண்டும் நீங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். 5, உங்களை கேள்வி கேட்கும் தகுதி யாருக்கு வேண்டுமென்றாலும் இருக்கலாம், ஆனால் பதில் சொல்லும் உரிமை உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது. 6, உங்கள் தனித்திறன் என்னவோ அதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள், வெற்றி உங்களுடையதாகிவிடும். 7, நான் எதற்கும் வருத்தப்படுவதில்லை. எது உங்களை கொல்லாதோ அது உங்களை வலுப்படுத்தும். 8, 100% உழைப்பை கொடுத்த பின்னர் அதன் முடிவை பற்றி கவலைப்படாதீர்கள். 9, அமைதியாக நடவடிக்கை எடுங்கள், சிங்கம் தாக்கும்போது சத்தமிடுவதில்லை. 10, நீங்கள் உண்மையான கனவு என்று ஒன்றை வைத்திருக்காவிட்டால் உங்களுக்கு உந்துதல் என்ற ஒன்று இருக்காது. உங்களுக்கான இலக்கு என்னவென்பதை தெரியாமல் போய்விடும். 11, நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிக அவசியம். அப்போதுதான் மீண்டும் அதே தவறை செய்யாமல் இருப்போம். ஏனெனில் நடந்தது நடந்தவைதான். 12, கற்றுக்கொள்வது முக்கியம். பயத்தை மறந்துவிடு, ஏதாவது வித்தியாசமாக செய். 13, திட்டம் சரியில்லை என்றால் திட்டத்தை மாற்றுங்கள், இலக்கை அல்ல. 14, கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம், அதனால் தன்னம்பிக்கையை இழக்காதே. 15, வெற்றியாளர்கள் என்றும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் கிடையாது. முதலில் கடின உழைப்பை போடுங்கள், பின் வெற்றி அடைகிறார்கள். கேட்டீர்களா நண்பர்களே? இது அனைவருக்கும் பொருந்தக்கூடிய பொன்மொழிகள்தான். தல தோனி எப்படி வெற்றி பெற்றாருங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் இதன் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.